ஹாய், ஹலோ, வணக்கம். இது ஆர்வி ஹோம் பில்டர்ஸுங்க. நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஆல் பெல் கொடுத்துங்க, லைக் கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? வீடு, வீட்டு மனைகள், அப்பார்ட்மெண்ட்டு ஏதோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணிங்க. எங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி. இங்கே பாருங்கள், 40 அடி ரோடுங்க, தார் சாலைங்க, பெரிய மணலில் இருக்குங்க. ஆன் ரோட்டில் வந்தீங்கன்னா பெரிய மணலி, பெரிய மணலி அருகிலேயே இருக்குங்க. பாருங்கள், அற்புதமான ரோடுங்க. 40 அடி ரோடு, நல்லா பெரிய ரோடுங்க. வாங்க, நம்ம இடத்துக்கு போகலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஒரு அற்புதமான இடங்க. பெரிய மணலிங்க, ரோட்டு மேலேயேங்க. ஒரு அற்புதமான இடங்க, வந்து பாருங்கள். சேருவம்பட்டி இல்லைங்க, சேருவம்பட்டியில் அருமையான இடங்க. பாருங்கள், 30 அடி தார் சாலைங்க. அற்புதமான ஒரு இடங்க, வந்து பாருங்கள். அழகான ஒரு இடங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ட்ரைனேஜ் பாருங்கள், நல்லா வசதியாக நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு அற்புதமான இடங்க. இங்கே பாருங்கள், மின்சார வசதி எல்லாமே இருக்குதுங்க. அற்புதமான ஒரு இடங்க. மறக்காமல் வந்து பாருங்கள். பெரிய மணல் இல்லைங்க, பெரிய மணல் அருகிலுங்க. சேருவம்பட்டி அருகில் தாங்க. ஒரு அற்புதமான இடங்க. பாருங்கள், அற்புதமாக இருக்குதுங்க. அழகாக பாருங்கள். வீடெலாம் சுற்றியும் பாருங்கள், அழகான வீடெலாம் இருக்குது. அற்புதமாக வர ரோட்டு மேலேங்க, ரோட்டு மேலே நிலம் அமைஞ்சிருக்குங்க. 40 அடி தார் சாலைங்க, ரோட்டு மேலேங்க. நம்ம ஆன் ரோட்டு வந்தால் பெரிய மணலிங்க, பெரிய மணலி போனால் சேருவம்பட்டின்ட்டு மேலே, பெரிய மணலே போக தேவையில்ல, பெரிய சேருவம்பட்டியிலே இருக்குங்க இடம். பாருங்கள், ரோட்டு மேலேங்க. ஒரு அற்புதமான இடங்க. மறக்காமல் வந்து பாருங்கள். ஒரு அழகான இடங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், லைட் வசதி, கரண்ட் வசதி எல்லாமே இருக்குங்க. ஒரு அற்புதமான இடங்க, வந்து பாருங்கள். ஓகேங்களா? அருமையான இடங்க, வந்து பாருங்கள். ஓகேங்களா? நம்ம ரோட்டு மேலேங்க, 40 அடி ரோட்டு மேலேயே தார் சாலைக்கு மேலேயே அமைஞ்சிருக்குங்க இடம். இங்க பாருங்கள், பாருங்கள், தார் சாலை அர்த்தங்க டேங்க் இருக்குங்களா? தார் சாலை பாருங்கள், மெயின் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க ரோடு, இடம், பிளாட்டு. அற்புதமான ஒரு இடங்க. மறக்காமல் வந்து பாருங்கள். ஒரு அற்புதமான இடங்க. பெரியமல்ல போகிற வழிங்க சேருவம்பட்டின்ற இடத்துல ஒரு அற்புதமான இடங்க அமைஞ்சிருக்குங்க, பிளாட்டுங்க. பாருங்கள், அற்புதமான இடங்க. லைட் வசதி, நல்லா அருமையான இடங்க. டிடி சப்ரூட்டு ரேரா எல்லாமே இருக்குங்க. லோன் வசதி பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? ஒரு அற்புதமான இடங்க.
பாருங்கள், ஆர்வி ஹோம் பில்டர்ஸுங்க. நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பெல் கொடுங்க, லைக் கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். அந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்குதோ அந்த இடத்த தேர்வுபடுத்திக்கிங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு டீட்டெயிலில் எல்லாம் சொல்லுவாங்க. ரேட்டு, அளவு எல்லாமே டோட்டலாக சொல்லுவாங்க. ஓகேங்களா? செலக்ட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? நம்ம ஆன் ரூட் வந்தால் இன்னும் பெரிய மணலிங்க. பெரிய மணலி போக தேவையில்ல. அது முன்னாடி சேருவம்பட்டியிலே மெயின் ரோட்லேயே இருக்குங்க. ஓகேங்களா? அற்புதமாக இடங்க. 40 அடி தார் சாலை ஒட்டின மாதிரியே இருக்குங்க இடம். இங்கே பாருங்கள், வண்டிலாம் போகுதுங்களா? 40 அடி தார் சாலைங்க. ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. அற்புதமாக நாங்கள் சேருவம்பட்டியில் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. ஒரு அற்புதமான இடங்க. வந்து பாருங்கள், ஒரு அழகான இடங்க. ஓகேங்களா? கரண்ட் வசதி, லைட் வசதி எல்லாமே இருக்குங்க. அற்புதமான இடங்க. வந்து பாருங்கள். ஒரு பாருங்கள், ரோடு 30 அடி தார் சாலைங்க. 30 தார் சாலை, 25 தார் சாலை எல்லாம் கலந்து எல்லாம் இருக்குங்க. அற்புதமான இடங்க. பிளாட்லாம் பாருங்கள், செமையாக இருக்குங்க. புது பிளாட்டுங்க. வந்து பாருங்கள். ஓகேங்களா? ஒரு அற்புதமான இடங்க. ஓகேங்க. இது ஆர்வி ஹோம் பில்டர்ஸுங்க. நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஆல் பெல் கொடுங்க, லைக் கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வீடு, வீட்டு மனைகள், அப்பார்ட்மெண்ட்டு எது இருந்தாலும் சரிங்க, அதை செலக்ட் பண்ணிக்கங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க, உங்களை கூப்பிட்டு போய் காமிப்பாங்க. ஓகேங்களா? இது குறைந்த விலையில் கிடைக்குதுங்க இடம். அற்புதமாக இடங்க. 40 அடி தார் சாலை ரோட்டு மேலேங்க. பஸ்ஸு போகிற வழி இல்லைங்க, ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. அற்புதமான இடங்க. மறக்காமல் வந்து பாருங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். இது உங்கள் ஆர்வி ஹோம் பில்டர்ஸுங்க. நன்றி.